அதே மாதிரி உங்களுக்கே தெரியும் இந்த இதில் நீங்க ட்ரெய்லர் எல்லாம் பார்த்தீங்க உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் கொஞ்சம் கண்டா ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்குள்ள அந்த ஒரு ஐ மீன் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா அதனாலதான் எனக்கு அந்த படம் அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு ஸோ தேங்க்ஸ் பாலா உங்களுக்கு என்ன கம்ஃபர்டா வச்சுக்கிட்டீங்க அந்த சீன்ஸ்ல எல்லாத்திலையும் வணக்கம் இந்த மேடை தான் எனக்கு முதல் மேடை முதல் அனுபவம் ரெண்டாயிரத்தி ஐ மீன் டூ தௌசண்ட் நைன்டீனில் மலையாள சினிமா மூலமாக லவ் ஆக்ஷன் ட்ராமா மூலமாக நான் அறிமுகமானேன் அதுக்கப்புறம் பீஸ் படத்தில் விஜய் சார் கூட ஒரு காம்பினேஷன் சீன் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயருங்கிற ஃபில்ம் வந்து எனக்கு ஜேஎஸ்கே சார் கூப்பிட்ருந்தார் கதையை சொல்லியிருந்தார் ஃபர்ஸ்ட்டு நானும் சினிமாவுக்கு புதுசு தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்கக்குள்ளே கொஞ்சம் பயந்துட்டு கொஞ்சம் கண்டென்ட்டெல்லாம் கொஞ்சம் அடால்ட்டாக இருந்துச்சு கேட்கக்குள்ளேயே ஸோ ஃபுல்லாக அந்த கதையை கேட்ட பிறகு தான் எனக்கு ஓகே பண்ணலாம் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கதை சொல்லி முடிச்ச உடனே நான் ஓகே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் யோசிக்கிறது கூட டைம் எடுக்கலை ஏன்னா இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும் படம் மட்டும் இல்லை இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கும் ஸோ இந்த படத்துல நான் ஒரு பாட்டில் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் நீங்க ப்ரொடியூசர் டைரக்டர் அதையும் தாண்டி நீங்க எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர் அதையும் தாண்டி நீங்க எனக்கு நல்ல ஒரு அட்வைசர் ஸோ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கேனா எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்லை அதே மாதிரி சதீஷ் சார் கேமராமேன் டியோபி ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு அவர் கூட ஏன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் பப்ளிக்ல சத்தமாக சொல்லவே மாட்டாரு என்கிட்ட வந்து அம்மா இப்படி அம்மா இப்படி அப்படின்னு சொல்லிடுவாரு ஸோ அந்த அளவில் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருந்துச்சு சார் உங்க உங்க கூட ஒர்க் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இசையமைப்பாளர் டி கே சார் ஃபர்ஸ்ட் ஐ மீன் இந்த சாங்கை நான் கேட்ட உடனே இந்த கல்யாண சாங் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சில சாங் வந்து நம்ம கேட்க கேட்க தான் பிடிக்கும் ஆனா இந்த சாங் எனக்கு கேட்ட உடனே பிடிச்சிருந்துச்சு ஸோ ரொம்ப அழகான பாட்டு கொடுத்திருக்கீங்க சார் இதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தத்திலையும் திருமணங்கள்லையும் இந்த கல்யாண பாட்டு ஒரு பிளேலிஸ்ட்ல ஆட் ஆகும்னு நான் நம்புறேன் தேங்க்யூ சார் அதே மாதிரி ஜீவா சார் நீங்க நீங்க சொல்லிய நீங்க நீங்க தான் எங்களுக்கு மெயினாகவே இப்படி பண்ணு அப்படி பண்ணலாம் சொல்லி கொடுத்தீங்க தேங்க்யூ சோ மச் சார் உங்க கூட ஒர்க் பண்ணல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாலா சாந்தினி சொன்ன மாதிரி தான் பாலா தான் ஹீரோ அப்படின்னு உடனே பாலாவா கோ காரரா சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்துருக்கேன் பிக் பாஸ்லன்னு சொல்லி எல்லாம் பயந்து ஆனா பாலா அப்படி கிடையவே கிடையாது சரியான கைண்டான ஒரு பர்சன் ஐம் சோ ஹாப்பி டு ஒர்க் வித் யூ பாலா அதே மாதிரி உங்களுக்கே தெரியும் இந்த இதுல நீங்க ட்ரெய்லர் தீசெல்லாம் பார்த்தீங்க உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் கொஞ்சம் கண்டா ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணக்குள்ள அந்த ஒரு ஐ மீன் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா அதனாலதான் எனக்கு அந்த படம் அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு ஸோ தேங்க்ஸ் பாலா உங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டா வச்சுக்கிட்டீங்க அந்த சீன்ஸ்ல எல்லாத்துலயும் அதே மாதிரி மானஸ் மானஸ் ரொம்ப சந்தோஷம் உங்க கூட நான் ஒர்க் பண்ணதில்ல அதே மாதிரி ஒரு டூ டேஸ் தான் இருந்துச்சு ஸோ என்ன மோட்டிவேட் பண்ணார் ஓகே நல்லா பண்றீங்க நல்லா ஓகே ஓகே நல்லா பண்ணியாச்சு வச்சு மனஸ் தேங்க்யூ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ஃபியூ டேஸ் தான் எங்களோட காம்பினேஷன் சீன் இருந்துச்சு சாக்ஷி கூட சாந்தினி உமா அப்புறம் ரக்ஷிதா இவங்க கூட எல்லாமே ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்ணதுல அதே மாதிரி இங்க வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் நீங்க தான் வந்து உங்க எழுத்துக்கள் தான் எங்களோட தலையெழுத்தையும் மாறும் சோ இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா அப்புறம் டெலிகிராம்ல ஓடிடிலலாம் வந்து லிங்க் வரும் கிளியர் காப்பி எல்லாம் பார்க்கலாம் நீங்க வெயிட் பண்ணக்கூடாது எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்கணும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் அனைவருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப பிரிட்டியாக இருக்காங்களே இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு சாரியில் பார்க்குறேன் ஸோ அவங்களுக்கு ஒரு கை தட்டல் கொடுக்கலாம் வந்த உடனே வாஸ் லைக் நீங்கள் தானா ஓ மை காட் ஸோ சர்ப்ரைசிங் பட் தேங்க் யூ ஸோ மச் உங்கள் எல்லாருக்கும் உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் டைம் எடுத்துகிட்டு இங்கே நம்மளோட ஆடியோ லான்ச்சுக்கு கலந்துருத்தக்க ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஆல் த ட டிக்னட்ரிஸ் நம்ம பாண்டியராஜ் சார் சிவா சார் முரளி சார் அண்ட் ஆல்சோ தனஞ்சன் சார் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி தேங்க் யூ ஸோ மச் ஜிஎஸ்கே சார் ஆக்சுவலி சார் எனக்கு ஃபயர் அப்போது ஃபையரே கிடையாது இட் வாஸ் ஜஸ்ட் அ தாட் டூ இயர்ஸ் பேக் ஐ திங்க் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட போனதுக்கு போன திவாலி டைம்ல எனக்கு கால் பண்ணாங்க ஸோ வென் இ எக்ஸ்பிளைன் த தாட் டு மீ ஃபஸ்ட்டு நான் லைட்டாக பயந்துட்டேன் வாஸ் லைக் சார் ஐ யூ ஷுர் லைக் டு வி டூ திஸ் பட் ஒரு ப்ராப்பர் உட்காந்து நரேஷன் பண்ணி டிஸ்கஷன் பண்ணி அதோட இம்பார்ட்டன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது தான் எனக்கு புரிஞ்சுது இட் இஸ் ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபார் டுடே சொசைட்டி இந்த மாதிரி ஒரு தாட் ஒரு ஐடியா மாதிரி அந்த ஐடியா ஒரு விஷனாக மாறி ஒரு விஷன் பிளானாக மாறி இன்னைக்கு எக்ஸிக்யூட் ஆகிட்டு இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துவிட்டோம் ஸோ சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் யோர் செல்ஃப் அண்ட் பிலீவிங் இன் திஸ் விஷன் அண்ட் பிரிங்கிங் இட் டு லைஃப் ஸோ நல்லா வந்திருக்கு படம் கண்டிப்பாக ஒரு போல்டான அட்டம் ஸோ இப்போ ஐ ஃபீல் தேட் யூனோ இன்னைக்கு இருக்கிற யங் அடல்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ எல்லாமே உங்கள் கையில் இருக்குது ஸோ ப்ளீஸ் டூ சப்போர்ட் தி என்டயர் டெக்னீஷியன் க்ரூ காஸ்ட் எவ்ரிபடி ஹஸ் ஒர்க் ஹார்ட் பிரேக்கிங் த பவுண்ட்ரிஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல ஸோ லிட்ரலி பிரேக்கிங் த பவுண்ட்ரிஸ் பண்ணியிருக்கோம் அந்த படத்தில் ஸோ ஒரு அட்டெம்ட் ஐ ஹோப் யூ கைஸ் லைக் இட் நீங்கள்லாம் படம் போயிட்டு தியேட்டரில் பாருங்கள் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ வணக்கம் வணக்கம் ஃபர்ஸ்ட்டு இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மை ஃபர்ஸ்ட் டேஜ் ஃபர்ஸ்ட் எம் டப்பிங் எல்லாமே எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் எனக்கு ஆல் த்ரூ அவுட் த மூவி இருக்க மாதிரி இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ லைக் டு தேங்க் எஸ்கே ஜீவா சார் என்னை வந்து ஜேஎஸ்கே சருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு டேரக்டாக ஒரு கான்டாக்டாக வச்சு பேசி சொன்னார் ஹவ் இஸ் இட் கோயிங் டு பி இந்த கேரக்டர் எப்படி அந்த மாதிரி சொல்லிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் த்ரூ அவுட்டாக சரோடே இருந்து பண்ணனால ஐ வாஸ் ஸோ ஹாப்பி அண்ட் கிளாட் ஏன்னா அங்கங்கே வந்து கூடவே எப்படி கைட் பண்ணி கூட்டிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டாரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மி கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ தேங்க்யூ டுங்க்யூ வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்கள் எல்லோரையும் மீட் பண்ணுறதுல இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் பற்றி ஃபஸ்ட்லாம் சொல்லியே ஆகணும் நிறைய நல்ல படங்கள் தயாரிச்சிருக்காரு நிறைய நல்ல படங்களை நடிச்சிட்ருக்காரு அந்த வரிசையில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஹேவிங் மீ ஆஸ் துர்கா இந்த ஃபிலிம் சார் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு எனக்கு இந்த கதை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த படம் பண்ணோன்னு தோணுச்சு அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இது பெண்களுக்கான படம் பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் ஆஸ் அ உமன் எனக்கு நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ண முடிஞ்சுது அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருந்துச்சு கண்டிப்பாக அது போய் சேர்க்கணும் கிட்ட அப்படின்னு தோணுச்சு அண்ட் படத்தில் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்குது பட் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லணும் சார் என்கிட்ட கதை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்தார் எங்கேயுமே எங்களை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சோ இல்லை வந்துட்டு அங்கே போய் மாற்றி பேசியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் என் ரொம்ப கம்ஃபர்டபுலாக ட்ரீட் பண்ணார் இன்ஃபேக்ட் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த படம் ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் இந்த கதை எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும் அண்ட் ஐ திங்க் ரியலி ஹேட் சாஃப்டு யூ அண்ட் தேங்க் யூ ஒன்ஸ் அகெயின் சார் நம்ம படத்தோட ஹீரோ செகண்ட் ஃபிலிம் ஃபோர் ஹீரோயின்ஸ் ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் லக்கியஸ்ட் ஹீரோஸ்ன்னு சொல்லலாம் பாலாஜி பற்றி சொல்லணும்னா பிக் பாஸ் பார்த்து ரொம்ப ரூடாக இருப்பார் ரொம்ப ஹார்ஷாக இருப்பார்னு நினச்சேன் பட் ஃபர்ஸ்டே போனோன்னே இட்ஸ் அ வெரி ஸ்வீட் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் ரொம்ப அமைதியான ஒரு ஒரு பர்சன் ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஆனஸ்ட்லி தேங்க்யூ பாலாஜி பிகாஸ் வெரி வெரி கம்ஃபர்டபிள் ஒர்க்கிங் வித் யூ நிறைய காம்பினேஷன் சீன்ஸ் எனக்கும் அவருக்கும் ஸோ துர்கான்ற ஒரு கேரக்டர் ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பொண்ணு ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஒரு கேர்ள் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் நல்லாவே ரிலேட் ஆகும் இந்த படம் அண்ட் அதர் காட்ஜியஸ் ஹீரோயின்ஸ் எல்லாருக்கூடியுமே எனக்கு காம்பினேஷன்ஸ் இருந்திருக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ எல்லா கா ஹீரோயின்ஸ்க்குமே இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ரோல் இருக்குது கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான பர்ஃபாமன்ஸஸ் எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ நல்ல படங்களை நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகையில் இந்த படத்தை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டிஓபி சதீஷ் சார் இந்த படத்தில் சுத்தமாக மேக்கப்பே இல்லை போட்ட கொஞ்சம் மேக்கப்புமே டார்க் மேக்கப் தான் அப்படி இருந்தாலுமே ரொம்ப அழகாக எங்களை காட்டியிருக்கீங்க சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வீ நீட் ஆல்டியோ சப்போர்ட் படம் சீக்கிரமாக தியேட்டர்ஸ்க்கு வருது ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் தி ஃபில் அண்ட் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ